எனக்கு இது தேவைதான். பெத்த பிள்ளைய இந்த அளவுக்கு பேசிட்டான், எனக்கு இது தேவைதான்.
தாட்சாயினி, தாட்சாயினி
விடுங்க அத்தை. நீங்களும் அந்த இடத்துல தானே இருந்தீங்க. அவன் எந்த மாதிரி பேசிட்டான் பாருங்க அத்தை. என்னைக்காச்சும் அதுவே நான் வேற வீட்டுல இருந்து வந்தவன் இந்த வீட்டுல அவ இருக்க கூடாதுன்னு நினைச்சிருப்பேனா? நீங்களே சொல்லுங்க அத்தை. சத்தியமா சொல்றத மனசார அப்படி ஒரு நாளா நினைச்சதே இல்லை நானு.
தாட்சாயினி,
நீ நினைக்கிறது எனக்கு புரியுது அத்தை. முன்னாடி நீ அப்படித்தானே இருந்தேன்னு தானே நினைக்கிறீங்க. ஆமா, நான் அப்படிதான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவளை என்னைக்கு நான் இந்த வீட்டு மருமவளை ஏத்துக்க ஆரம்பிச்சேனோ அன்னிலிருந்து இந்த வீட்டை விட்டு அவளை விரட்டணும்னு, அவ உயிருக்கோ அவ குழந்தை வயித்துல இருக்குல்ல அந்த குழந்தைய அழிக்கணும்னு நான் ஒரு நாளா நினைச்சதே இல்லை. ஆனா இவன் இன்னைக்கு பேசின பேச்ச பாத்தீங்களா அத்தை? அப்ப இத்தனை நாளா என் மேல நம்பிக்கை இல்லாம தான் இந்த வீட்டுல அவளும் அவன் பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்படித்தானே அத்தை?
தாட்சாயினி, அவன் தான் ஏதோ புரியாம பேசிட்டான் சின்ன பையன். நீயும் அதை புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? ஆஹ் இங்க இருந்து போகும்போது அவன் கூப்பிட்டால உன்னை வந்து அம்மான்ற உரிமையில தான் உன்கிட்ட வந்து பேசணும். நீ என்ன சொல்லிருக்கணும்? ஆஹ் உன் மனசுல இருக்கிறத சொல்லிருக்கணும். ஐயா நீ இந்த மாதிரி சொன்ன எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு, நான் வந்தாங்க நல்லா இருக்காது, அனு முடிஞ்சுல முழிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு, நீ அனுவும் பாட்டியும் போயிட்டு வாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளையும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு எனக்கு வேலை கிடக்கு இது கிடக்குன்னு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு மேல போயிட்டு ஒய்யாரமா இருந்துகிட்டா. அதுக்கப்புறமா நான் தான் உன் புருஷன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நடந்துக்குது என்ன ஏதுன்னு கேட்க சொன்னா அவன் கிட்ட சொல்லியிருக்கா. அப்பதான் எனக்கே தெரியும் இந்த விஷயம் எல்லாம். நீ இப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறத வெளியே நாங்க புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன கடவுளா? நாங்களும் உன்ன மாதிரி மனுஷன் தானே.
நான் இல்லைன்னு சொல்லல, என் மனசுல நினைக்கிறத புரிஞ்சுக்க முடியாதுதான். ஒருத்தவங்க மனசுல நினைக்கிறத வெளியே காட்ட முடியாதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என் பிள்ளை இத்தனை நாள் என் கூட இருந்த வந்தானத்த இப்படி பேசிட்டானே, என்னைக்கா சொன்னா இப்படி நடந்துட்டு இருக்கானா?
சரி விடு தாட்சாயினி, அவன் ஏதோ பச்சை பிள்ளை தெரியாம பேசிட்டு ஆஹ் அவனுக்கு ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டான். நான் சத்தம் போட்டுதான் வந்திருக்கேன். பிள்ளை ஏற்கனவே நொந்து போயிருக்கு, குழந்தை இல்ல அப்படின்ற விஷயத்துல நீயும் கூட கொஞ்சம் இப்படி இருக்கலாம், அதான் அவனுக்கு வருத்தமா இருக்கும். அததான் அவன் எப்படி சொல்றதுன்னு தெரியாம நீங்க இங்க இருக்க வேண்டாம், நீங்க கிளம்புங்க வீட்டுக்குன்னு சொல்லிட்டான். ஆஹ் சரி விடு. அதுவும் இல்லாம அவன் சண்டை எல்லாம் போடலலா. ஆஹ்
சண்டை போடலனாலும் பேசுற விதம்னு இருக்குல்ல அத்தை. என்னைக்காச்சும் என் பிள்ளை இந்த மாதிரி என்கிட்ட பேசிருக்கானா? நீங்களே சொல்லுங்க.
சரி விடு தாட்சாயினி.
அவனுக்கு அவன் பொண்டாட்டி முக்கியமா போயிட்டா. அம்மான்றவ வெறும் வார்த்தைக்காண்டி தான் இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டான் போல. அவன் பொண்டாட்டி முக்கியமா இருக்கலாம் அத்தை. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து அம்மான்ற ஸ்தானத்துக்கு என்னத்த அர்த்தம்? எல்லாரும் முன்னாடியே வச்சு இந்த மாதிரி பேசிட்டானே. என் பிள்ளை ரகுவே இல்ல அத்தை. என் பிள்ளை ரகு இந்த மாதிரி எல்லாம் பேசவே பேசாது. என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி என்னைக்குமே பேசாது என் பிள்ளை.
உன் வலியும் வேதனையும் எனக்கு புரியுது. தான் பிள்ளை தன்னை இந்த மாதிரி பேசுறது எந்த தாயாலையும் ஒத்துக்க முடியாதுதான். அதுக்காண்டி நீ இப்படி மனசு போய் உடஞ்சு உட்கார்ந்தா எப்படி? ஆஹ் நம்ம தான் தைரியம் சொல்லணும். வீட்டுல பெரியவங்க தான் இந்த மாதிரி பேசணும் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி தெரியாம பேசிட்டு பிள்ளை அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ஒன்னும் மாற போறது இல்ல. வீடு சரி விடு தாட்சாயினி, அவன் ஏதோ கோவத்துல பேசிட்டான். மத்தபடி உன் பிள்ளை உன் பிள்ளை தான் சரியா? என்னதான் ஆனாலும் தொப்புள் கொடி வரவு முடிஞ்சு போயிருமா என்ன? ஆஹ் அம்மா பையன் பாசம் என்ன சாதாரண பாசமா? சொல்லு தாட்சாயினி. இங்க பாரு, அவன் உனக்கு எப்பவுமே பிள்ளைதான். நீ நினைக்கிற மாதிரி இன்னைக்கு அவ வந்துட்டதுனால அவன் மாறிட்டான் அப்படின்ற நிலைமெல்லாம் ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு என்ன அவளுக்கு முடியாத நிலைமை. கடவுள் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. ஒரு அடி போனா ஒரு அடின்னு சொல்லிட்டு பிள்ளை அந்த அடியை தாங்கிக்க முடியாம பேசுதே தவிர மத்தபடி உன்னை வெறுத்தோ இல்ல ஒதுக்கியோ பேசல. அதை புரிஞ்சுக்கோ.
இல்ல அத்தை, அவனுக்கு நான் முக்கியம் இல்ல, அவனுக்கு அவன் பொண்டாட்டி முக்கியம். அவன் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நான் தானே. அந்த வெறுப்புலதான் என்ன அங்கிருந்து போன்னு சொல்லிட்டான். அவனும் நினைக்கிறான் பாருங்க அத்தை, அவன் குழந்தை அழிஞ்சதுக்கு காரணம் நான் தானே சொல்லி. ஏன் அத்தை, அவனுக்கு மட்டும்தான் ஆசை இருக்குமா என்ன? எனக்கு இல்லையா? என் பேரனும் பேத்திய வந்து இந்த வீடு முழுக்க விளையாடும் ஓடி பிடிச்சி அப்படின்னு நான் கனவு கண்டுக்க மாட்டேனா அத்தை? அவனுக்கு மட்டும்தான் ஆசை கனவுல இருக்குமா?
நீ சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்ல தாட்சாயினி. உன் பிள்ளைக்கு நீயும் முக்கியம் தான், அவளும் முக்கியம். இந்த மாதிரி பிள்ளைய போட்டு பாடாப்படுத்தாத. நான் முக்கியமா அவ முக்கியமான்னு கேள்வி கேட்டு புரிஞ்சுதா?
இல்ல அத்தை, நீங்க என்ன என்னமும் சொல்லி சமாதானப்படுத்த வேண்டாம், என்ன விட்டுருங்க.
அம்மா, பாட்டி.
ரகு, நீ ஏம்ல வந்த? நாங்க தான் வந்தோம்னா நீயும் பின்னாடியே குட்டி போட்டு போன மாதிரி பின்னாடியே வந்துட்ட. அங்க அணுவை யாரு பாத்துக்கிறா? என்னல அவ அம்மா வந்துட்டாளா?
இல்ல பாட்டி, அவங்க அம்மா வரல. அவளை ஹாஸ்பிட்டல்ல தனியா தான் விட்டுட்டு வந்திருக்கேன்.
கிறுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருக்கா? ஆஹ் பிள்ளை ஏற்கனவே இழக்க கூடாத இழந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. பிள்ளைய தனியா விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல கண்ணு முழிச்சிருவான்னு டாக்டர் சொல்ல தானே செஞ்சாங்க. நீயும் டாக்டர் தானே? ஆஹ் அவ எழுந்த உடனே உன்னதானே தேடுவா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா நீ?
இல்ல பாட்டி, அங்கிருந்து அம்மா அழுதுகிட்டே வந்த உடனே அதை தாங்கிக்க முடியல. அதான் அம்மாவை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
உன் அம்மாக்காரி எங்கேயும் ஓடிட மாட்டா, வீட்டுலதான் கிடப்பா. அதுக்காண்டி ஆஸ்பத்திரியில தனியா கிடக்குற பிள்ளைய அப்படியே விட்டுட்டு வந்த போல. அவ அம்மா கிட்டயாச்சும் சொன்னியா இல்லையா?
காலையில வர சொன்னேன், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லல.
என்னல பிள்ளை நீ? போ, இதோ உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கா பாரு. என்னதான் பிள்ளையோ. ஆமா,
அம்மா, அம்மா,
இன்னும் எதுக்கு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்க? இல்ல என்னத்துக்கு இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன்னு கேக்கேன். இவ்வளவு நேரம் என்ன சொன்ன? அவ முக்கியம்னு சொல்லிட்டு என்ன ஒதுக்கி வச்சுட்டா அப்படின்னு சொல்லி தானே அழுதுகிட்டு இருந்த. என் பிள்ளை எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு என் பிள்ளை என்ன மறந்துட்டு அம்மா பாசம் உறவுல முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த. இப்ப சொல்லு, இதுக்கு என்ன அர்த்தம்? அங்க நான் அவ இழக்க கூடாத ஒரு உறவை இழந்துட்டு படுத்துக்கிட்டு இருக்கா. அவ எழுந்த உடனே இவனை தான் தேடுவான்னு இவன் மனசுக்கும் நல்லா தெரியும். ஆனா அது முக்கியம் இல்ல, தான் அம்மாவை கஷ்டப்படுத்திட்டோம்னு சொல்லி அங்க இருந்து இங்க ஓடி வந்திருக்கு பிள்ளை. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல அப்படித்தானே? இன்னும் உனக்கு என்னதான் வேணும்னு நினைக்கா சொல்லுடி. இங்க பாரு தாட்சாயணி, பிள்ளை தேடி வந்திருக்க பிள்ளைய இந்த மாதிரி நீ பண்ணாத சொல்லிட்டேன். ஆமா, பிள்ளை கூப்பிடும் போது பேசு. இப்படி பேசாம ஒதுக்கி வச்சுக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பா. அதுக்கப்புறமா என் பிள்ளை பேச மாட்டேங்குது, என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருப்ப. அதானே?
அம்மா, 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 என்ன மன்னிச்சிருமா அம்மா.
இப்ப என்னத்துக்கு இப்படி திரும்பி உட்காந்துக்கிட்டு இருக்கவ? இதோ பாரு தாட்சாயணி, இனி பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை பாத்துக்கோ. ஆமா, வந்த பிள்ளை கிட்ட மூஞ்ச கொடுத்து பேசு. அதை விட்டுட்டு இப்படி மா மாமானே அழுதுகிட்டு இருந்தா ஒண்ணும் மாறப்படுறது இல்ல.
பாட்டி, நீ எதுவும் பேசாத, அமைதியா இரு.
ஆமால, நீ பேசாத நான் பேசாதன்னு ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கிட்டு வச்சுக்கிட்டு இருங்க வீட்டுக்குள்ள. நல்லா இருக்கும் குடும்பம். ஹம், நிம்மதியே போச்சு குடும்பத்துல.
கொஞ்ச நேரம் இரு பாட்டி, பேசாம. அம்மா, இப்ப என்ன பார்க்க போறியா இல்லையா நீ?
என் மேல கோவமா இருக்கியாமா? சொல்லுமா. நான் தப்பு பண்ணிருப்பேன்னு நீ நினைக்கிறியா? உன்னை பேசின வார்த்தைலாம் தப்புதான், இல்லைன்னு சொல்லல. அதுல நீ ஹர்ட்டா இருக்கதான், அதுவும் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இருக்குமா. நீ ஒரு சைடு அவகிட்ட பேசாம ஒதுங்கி நிக்கிற. அவ என்னன்னா, ஏன் அத்தை என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, குழந்தை இல்லைன்றதுனாலதான் பேச மாட்டேங்கிறாங்களான்னு சொல்லி என்கிட்ட கேட்டு அழுகுறா. நான் என்னதான் பண்றட்டுமா சொல்லு? ஏற்கனவே குழந்தை இந்த மாதிரி ஆயிட்டுன்றதுனால அவளுக்கும் எனக்கும் என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம நாங்க ரெண்டு பேருமே முழிச்சுக்கிட்டு இருக்க நிலைமையில நீங்க தானே ஆறுதல் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்களும் ஒதுங்கி இருந்துகிட்டு இருந்தா எப்படி? ஆ, நீ நினைக்கிறதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்லல. அவ என்ன நினைப்பாலோ நினைக்கிற. ஆனா அனு அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிற பொண்ணு இல்லம்மா. அவ அப்படி நினைக்கிறவளா இருந்தா உன்னாலதான் உன் குடும்பத்தாலதான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி அப்பவுமே இங்க இருந்து போயிருப்பா. அவ வீட்டுல இருந்து வான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காண்டி நம்மள மதிச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்காளம்மா. அவளுக்கு கேக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உன் உன் பாட்டியாலதான் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி சொல்லுமா. இங்க பாருமா, உன்கிட்ட பேசுனது தப்புதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உன்னை காயப்படுத்தணும்னு நான் என்னைக்குமே நினைச்சது இல்ல. என்ன மன்னிச்சிருமா, பிளீஸ்மா. என்னைக்குமே அணுவை உயர்த்தியும் உன்னை தாழ்த்தியும் நான் பார்த்ததே இல்லம்மா. சத்தியமா சொல்றேம்மா. நான் எப்படிம்மா உன்னை ஒதுக்கி வச்சு பார்ப்பேன்? ம், அந்த இடத்துல நீ வந்து நின்னு அனு கிட்ட பேசாம இருந்தா அவ எவ்வளவு காயப்படுவான்னு உனக்கே தெரியும்ல. அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் நான் அங்கிருந்து உன்னை வீட்டுக்கு போக சொன்னேனே. மத்தபடி நீ அங்க இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அணுக்காண்டி நான் உன்னை வெளியே போடல சொல்லலம்மா. நீ ஏமா அப்படி நினைக்கிற? உன் பிள்ளை உன்னை காயப்படுத்தாதுமா. சத்தியமா சொல்லணுமா, என்ன மன்னிச்சிருமா.
ரகு, அம்மாவை மன்னிச்சிரியா? அம்மைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையா? அம்மா பாட்டி விஷயத்துல ரொம்ப பிடிவாதமா இருந்ததுனாலதான் இன்னைக்கு உன் குழந்தை அழிஞ்சு போச்சு. அதுக்கு நானும் ஒரு விதத்துல காரணம் தானே. அனு மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு ரகு. அவ என்ன கேள்வி கேட்டா கூட பரவாயில்ல, ஒரு நாலு வார்த்தை உங்களாலதான் இப்படி ஆச்சு அத்தை அப்படின்னு என்ன திட்டினா கூட பரவாயில்ல. ஆனா அவ பாசத்துல மறுபடியும் மறுபடியும் அத்தை அத்தைன்னு வந்து பேசும்போது இப்படி ஒரு பிள்ளைய அவ குழந்தைய அவகிட்ட இருந்து பிரிச்சுட்டுமேனு குற்ற உணர்ச்சியா என்னால அவகிட்ட பேச முடியல. அவ அத்தை அத்தைன்னு பாசமா வந்து பேசும்போதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல ரகு.
நீயும் என்ன மன்னிச்சிருமா. நானும் தெரியாம பேசிட்டேன். நீயும் என்ன மன்னிச்சிருமா. அனு விஷயத்துல நானும் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன். அனு முக்கியம்னு நினைச்சேன். பேசுற இடத்துல எல்லாரும் முன்னாடியும் உன்னை அந்த மாதிரி பேசிருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் நீ என் அம்மா, எல்லாரும் முன்னாடியும் அந்த மாதிரி பேசிருக்க கூடாது. மன்னிச்சிருமா.
இப்ப மச்சம் ரெண்டு பேருக்கும் புத்தி வந்துடே. ஆமா ஏழே என்னல நினைச்சுக்கிட்டு இருக்கா? அம்மா அழுதுகிட்டு வந்தான்னு சொல்லி அம்மா பின்னாடி வந்துட்டா. அங்க பொண்டாட்டி அந்த பாட அந்த ஆளுன்னு போட்டுட்டு வந்திருக்கா.
ஜெனிஃபர் கிட்டயும் ஆதி கிட்டயும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் பாட்டி. அதுவும் இல்லாம அங்க ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காதான் செய்யறாங்க. அவங்க அம்மாவும் வந்திருப்பாங்க. அவங்ககிட்டயும் மார்னிங் சொல்லியிருந்தேன்ல, அவங்க பாத்துப்பாங்க.
ம், நல்ல ஆளு தான்ல நீ. போ போய் அவளை பாரு, இவளை நான் பாத்துக்கிறேன்.
ரகு, எனக்கு அவகிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல ரகு. அவ மூஞ்ச பார்த்து மன்னிச்சிருன்னு சொல்றது கூட அருகதை இல்ல. ஆனா அவகிட்ட எனக்கு சார்பா நீ மன்னிப்பு கேளு ரகு.
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? அந்த மாதிரிலாம் அவன் நினைக்க மாட்டான் ஒரு நாளும். நீ தான் காரணம்னு சொல்லி அத அவ ஏத்துக்கிட்டா, அவ்வளவுதான். இனிமே குழந்தை இல்லாத விஷயத்த யாரும் எதுவும் பேசி காயப்பட்டுக்க வேண்டாம். இதோட முடிச்சுக்கலாமா?
சரி சரி, நேரமாச்சி, கிளம்பி போ.
பாட்டி அம்மாவை பாத்துக்கோங்க. நான் டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது எப்படியும் ரேஷ்மா கூட தான் வருவேன். ஆஹ் நான் வரும்போது ரோஷனை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏலே, அந்த டிரைவர் இருப்பான்ல, ரோசனை அனுப்பிவிடு. அங்கன வச்சு எப்படி சமாளிப்ப?
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, நர்ஸ் கிட்ட பாத்துக்க சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
ஆஹ் ஏதோ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடந்தானே அந்த பிள்ளைகிட்டயா?
ம் ஆமா பாட்டி. சரிம்மா, நீ சாப்பிடு. பாட்டி அம்மாக்கு சாப்பாடு கொடுங்க, நான் கிளம்புறேன்.
ம் சரி, அவசர அவசரமா வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு போவாம சூதானமா போ.
ம் சரி பாட்டி. சரிம்மா, போயிட்டு வரேன்.
சரியா, அங்க போயிட்டு அனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு. என்ன
ம் சரிம்மா.
பாத்து போ ரகு, பொறுமையா வண்டி ஓட்டு. இதுக்குதான் இவ்வளவு அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருந்தா போல நீ. என்ன இங்க பாரு தாட்சாயினி, ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி. ஆனா அது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போயிட்டு நின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை விட்டு பேசணும்னா எல்லாம் சரியா போயிரும். அதை விட்டு அவங்க என்ன நினைப்பாங்களோ இவங்க என்ன நினைப்பாங்களோன்னு மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சு அது பெரிய சண்டையில தான் போய் முடியும் பாத்துக்கோ. ஆமா, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். காலையில வச்சு சாப்பிடாம தான் கிடக்க. முருகன், முருகன், சாப்பாடு எடுத்துட்டு வாயா கொஞ்சம்.
ஆ சரிங்கம்மா.
என்ன சிஸ்டர், இங்க சாக்லேட் வச்சிருக்கீங்களா?
நான் சாக்லேட் வச்சுட்டு இல்லையே ரோஷன், நீ வருவன்னு எனக்கு தெரியாதுல்ல. நீ முன்னாடி வருவன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா என் தங்கத்துக்கும் நான் நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வந்திருப்பேன். நீ வருவன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் நான் சாக்லேட்டே வச்சுக்கலையே.
சரி பரவாயில்ல, நான் அகுமாமா வாங்கி வர சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சாப்பிடலாம். நீ ஃபீல் பண்ணாத.
<laughs> நீயே சாக்லேட் கேட்டுட்டு நான் ஃபீல் பண்றேனா?
ஆ? ஆ, ஆமா, உன் வீடு எங்க இருக்கு? ஆ, என்ன கூட்டு போறியா உன் வீட்டுக்கு?
என் வீடு வேற ஊரு. நான் இங்க ஒரு வீட்டுல தங்கி அதுக்கப்புறம் வேலைக்கு வரேன்.
வீட்டு தங்கி வேலைக்கு வரையா? நாங்களும் வீட்டுல தான் இருக்கோம். நீ எப்படி வேற ஒருத்தவங்க வீட்டுல இருக்கியா?
ஆஹ் உனக்கு எப்படி சொல்றது, அது வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாம் ஒரு இடத்துல தங்கி இருப்பாங்க. அதுக்கு பேரு ஹாஸ்டல்னு சொல்லுவாங்க. கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல நான் தங்கியிருக்கேன்.
அப்படியா? அப்ப என்ன மாதிரி குட்டி பாப்பாவும் அங்க இருப்பாங்களா?
<laughs> உன்ன மாதிரி குட்டி பாப்பாலாம் அங்க இருக்க மாட்டாங்க. என்ன மாதிரி பெரிய பாப்பா தான் இருப்பாங்க.
நீ பெரிய பாப்பாவா?
ஆமா ரோஷன், நான் பெரிய பாப்பா தான். என்ன பார்த்தா எப்படி தெரியுது? உன்ன மாதிரி குட்டியா இருக்க மாதிரியே தெரியுது.
ஆமா, என் மாமன்னா இவ்வளோ ஹைட்டா இருப்பாங்க, நீ குட்டியா தான் இருக்கா.
டேய்
<laughs> சாரி.
பொழைச்சு போன்னு விடுறேன், குட்டி வாண்டே.
அப்புறம் நீங்க சாப்பிட்டீங்களா?
சிஸ்டர்
உங்களுக்கு என்ன வேணும்?
சிஸ்டர் ஒரு டாக்டர் வர ஒரு பேசிக் மேனர்ஸ் கூட தெரியாது உங்களுக்கு? அட்லீஸ்ட் ஒரு விஷ் கூட தான் பண்ண மாட்டீங்க.
ஃபர்ஸ்ட் நீங்க டாக்டர் மாதிரி யூனிஃபார்ம்ல வாங்க. இங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு யாரும் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரல. இந்த மாதிரி உள்ள ஒரு பனியன் வெளியே ஒரு பனியன் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி டாக்டர் வராங்கன்னு தெரியும்? ஜஸ்ட் இங்க ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, அதை போட்டுட்டு வாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க தானே? ம் என்னதான் இருந்தாலும் இங்க நீங்க ஜூனியர் தான், நான் சீனியர், புரிஞ்சுச்சா? என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. சத்தியமா சொல்றேன், இன்னொரு வாட்டி என்கிட்ட பேசுனீங்கன்னா ஆதி சார் கிட்டயும் ரகு சார் கிட்டயும் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பாத்துக்கோங்க.
என்ன சிஸ்டர் கோவப்பட்டு பேசுறீங்க? நான் நார்மலா தானே கேட்டேன். நான் வந்து நிக்கிறேன், அது கூட தெரியாம நீங்க என்னன்னா குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க யாரு முதல்ல எனக்கு? நீங்க வந்து நின்னா நான் என்ன பண்ணணும்? ம் இல்ல என்ன பண்ணணும்னு கேக்குறேன். இன்னொன்னு, இந்த ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் ஒன்னும் டாக்டர் வந்து நின்னா உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு யாரும் என்கிட்ட சொல்லல. விஷ் பண்ணணும் தான், அது ஒரு மரியாதைக்காண்டி நாங்களா உங்களுக்கு தர்றது, நீங்களா கேட்டு வாங்காதீங்க, புரிஞ்சுதா? அப்புறம் இந்த மாதிரி என்கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு எல்லாம் பேசாதீங்க.
சரி விடுங்க சிஸ்டர், நம்ம ரெண்டு பேரும் என்ன அப்படியா பழகிருக்கோம். ஆஹ் அப்புறம் இன்னைக்கு நைட்டு நீங்க என் கூட.
கோபி,
என்ன சிஸ்டர் கோவப்படுறீங்க? ஆஹ் கோவப்படாதீங்க சிஸ்டர். இல்ல அது வந்து என்ன கேட்க வந்தேன்னா, இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு நைட் ஷிஃப்ட்னு கேள்விப்பட்டேன், அதான் அப்படியே ஷிஃப்ட் கண்டினியூ பண்றீங்களா? உங்களுக்கு வேணா ஹெல்ப்புக்கு நான் வேணா உங்க கூட இருக்கவா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். அதான் சிஸ்டர் கேட்க வந்தேன். எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, ஃபைல்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைல் பார்க்கலாமா?
இங்க பாருங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை தப்பா பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரியாதை இருக்காது சொல்லிட்டேன். கண்டிப்பா ஆதி சார் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, நான் அதை கேட்டுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? தேவையில்லாம என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, புரிஞ்சுதா?
டேய் குட்டி பையா, இப்படி வாடா.
ஐயோ குழந்தை,
இருங்க சிஸ்டர், குழந்தைய தூக்கி எங்கேயும் தூக்கி தூர போடலையே. அதுவும் இல்லாம உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்னு தெரியும், யாரோடைய குழந்தைய எதுக்கு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆஹ் நம்மளுடைய Sister அப்படி சொல்ல வரல சிஸ்டர்.
மைண்ட் your words.
ஆஹ் அது வந்து எனக்கு உங்களை
கைய விடா பொறுக்கி, எல்லாரும் முன்னாடி கையை பிடிச்சுக்கிட்டு இருக்கேன், குழந்தைன்னு கூட பார்க்காம. சி கையெடு,
சின்ன ரீனா ரொம்ப தான் சிலுத்துக்கிற, உன் பின்னாடி வந்து வந்து பேசுறதுனால ரொம்ப பண்ணாத. அதுவும் இல்லாம நீ ஆஃப்டர் ஆல் ஒரு நர்ஸ் தான், நான் டாக்டர், சரியா? ம் இங்க பாரு, உன்னை நான் லவ் பண்றேன்.
சி கையை விடு. இது எத்தனை பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இதோட என்கிட்ட அசிங்கமா ஏதாச்சும் வாயில வந்துரும், விட்டுருன்னு சொல்லிட்டேன். இங்க இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் இப்படிதான் சொல்லிட்டு சுத்திக்கிட்டு கிடக்க. கையை விடுறா, கையை விடுன்னு சொன்னேன்.
சின்ன ரீனா, டேய் கைய விட்றா, கைய விட்றா, வலிக்குது. சிஸ்டர் நீங்க எப்படி வாங்க. ஆ கைய முட்டி வலிக்குது. ஆ இங்க பாரு, இதுதான் first and last one it. கைய முறிச்சு மட்டும்தான் விட்டுருக்கேன். இனிமே எந்த பொண்ணுகிட்டயாச்சும் உங்க பெர்மிஷன் இல்லாம விருப்பம் இல்லாம கைய தொட்ட, ஏன் நெருங்கினா கூட இனிமே நான் கொடுக்க போற அடிதான் ஞாபகம் வரணும் உன்ன. இங்க பாரு, தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஏற்கனவே கைய உடைச்சு விட்டுட்டேன். ஆ வலிக்குது.
உனக்கெல்லாம் இதுக்கு இருக்குடா மொத்தமா. உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. உன் பொண்டாட்டி இந்த வேலையில இருந்து தூக்குறேன் பாரு. ஏ போடா, முடிஞ்சதை பண்ணிக்கோ போ. பொறுக்கி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நீங்க மட்டும் வரலனா.
என்னம்மா நீ, நீங்க மட்டும் வரலனா வரலனா நிக்கிட்டு இது என்ன சினிமாவா? ஒன்னு இழுத்து வைக்கணும் கன்னத்திலேயே. என்ன பண்ணிருவானுங்க அதிகபட்சம்? ஆ, அவனுங்களே துணிஞ்சு கைய வைக்கும் போது நம்ம திருப்பி வைக்கிறதுல தப்பே இல்லை. என்ன என்ன ஆனாலும் பாத்துக்கலான்ட்டு ஒண்ணு வச்சிருந்தான்னு வச்சுக்கேன், அவன் இனிமே உன் பக்கமே வந்திருக்க மாட்டான். இப்ப நான் பண்ணதுக்கே வரமாட்டான். அதையும் மீறி வந்தான்னு வச்சுக்கோ, பயப்படாம செவுல்லயே ஒரு ரெண்டு அறை புளிச்சு புளிச்சுன்னு வைக்கணும். எப்படி செவுல்லயே வச்சேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் அவன் உன் பக்கமே வரமாட்டான். புரிஞ்சுதா? இப்படி பயந்துகிட்டே நின்னுட்டு இருக்கிறதுனால எதுவுமே ஆக போறது இல்ல. போமா போ. சிஸ்டர்,
ஆ சொல்லுங்கண்ணே.
ஆஹ் அது வந்து ஏதோ கோவத்துல ஏதாச்சும் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோமா. ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டேன். அப்புறம் இங்க நடந்த விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிய வேண்டாம். ஏற்கனவே அவன் மண்டையை உடைச்சதுல அவன் என் மேல கோவமா இருக்கா. இன்னும் இவன் கையை வேற உடைச்சது தெரிஞ்சிச்சுன்னா அவ இன்னும் கோவமாயிருவா. நானும் சண்டைக்கெல்லாம் போக கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இவனுங்க என்ன தேடியே வரானுங்க, நான் என்ன பண்றது? இது அவ புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா. அதனால இந்த விஷயம் அவளுக்கு தெரிய வேண்டாம். ம் பிளீஸ்மா, ஏற்கனவே எனக்கும் அவளுக்கும் ரொம்ப சண்டையா இருக்கு.
ஆ அது வந்து
நானும் அவளை கன்வின்ஸ் பண்றதுக்காண்டி தான் ரொம்ப எது என்னவோ பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் அவன் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. ஆஹ் இங்க வந்து சண்டை போட்டது உனக்கே தெரியும். அந்த சண்டையினாலதான் ரெண்டு பேரும் பிரிஞ்சும் இருக்கோம். ஆஹ் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ என்ன ஏத்துக்க ஆரம்பிச்சிருக்கா, பேச ஆரம்பிச்சிருக்கா. அதுக்குள்ள இவன் அன்னைக்கு என் பொண்டாட்டி கிட்ட உனக்கே தெரியும் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தான் தப்பு தப்பா. அந்த கோவத்துல அடிச்சுட்டேன். அதையும் அந்த பைத்தியக்காரன் இவன் கிட்ட சொன்னதுனால இவ என் மேல கோவப்பட்டா. ஆஹ் சொல்லிதான் கூட்டிட்டு வந்தா சண்டைக்கெல்லாம் போக கூடாதுன்னு. இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒன்னே என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. அதான் கையை உடைச்சிட்டேன். ஆஹ் நீ எதுவும் அவகிட்ட சொல்லிடாத, நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்மா, பிளீஸ்மா.
ஆ சரி ஓகேண்ணே.
நீ எதுவும் பயப்படாதம்மா. அந்த பொறுக்கி வந்தா இன்னொரு வாட்டி என்கிட்ட சொல்லு. இது ஹாஸ்பிட்டல்ன்றதுனால கையை மட்டும் தான் உடைச்சிருக்கேன். இதே மவனை வெளியே மாட்டிருந்தா ஆளையே க்ளோஸ் பண்ணிருப்பேன். நீ பயப்படாத, உனக்கு அண்ணனா நான் இருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, பரவாயில்ல. நீ என் தங்கச்சி மாதிரி தானே.
ஹலோ சார். சரி ஓகே, மேம் வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன்.
அப்புறம் அந்த விஷயம் சொல்ல வேண்டாம்.
ஆ சரி, சொல்ல மாட்டேன். என்ன விஷயம்? ஏய் என்ன விஷயம்? என்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்றேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ?
நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இல்ல என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆ, வேலை வெட்டி இல்லைன்றதுனால ரொம்ப பண்ணாதடி. ஆமா சொல்லிட்டேன் பாத்துக்கோ. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. ஒருத்தவன் பின்னாடி சுத்தி சுத்தி வரான்றதுக்காண்டி ரொம்ப அலைய வைக்காத. ஆ, இவளே இருக்க சொல்லுவானா, அதுக்கப்புறம் உன்னை யாரா இருக்க சொன்னதுன்னு கேக்குறா வந்து. காலையில இருந்து சோறு தின்னாம கிடக்கண்டி. இங்க பாருடி, நீ ஒரு டாக்டர் தான். ஆ, சும்மா ஓவராலா மனசுக்குள்ள பெரிய இவன்லாம் நினைச்சுக்கிட்டு தெரியாத.
ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒருத்தனை இவளே வெயிட் பண்ணுன்னு வாளாம், அதுக்கப்புறம் ஏன்டா நின்னுட்டு இருக்கன்னு வாளாம், அப்புறம் பாத்துக்கோ.
இச்சி, தேவையில்லாம டாபிக்க மாத்தாத. என்ன அவகிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்ன ரீனா சிஸ்டர் மூஞ்சும் சரியில்லை. என்னாச்சு? மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டியாடா?
ஆமா, நான் தான் போய் பிரச்சனை பண்ணேன், அவ கைய புடிச்சு இழுத்தேன், போதுமா?
அந்த அளவுக்குலாம் இங்க சீன் இல்ல, நீ ஒர்த் இல்ல, சொல்லு.
ஏய், இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தாதடி, உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன்ல, அப்ப நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலயும் பேசுவ. மவளை வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு.
ஏய், நீ எதுக்கு இப்ப தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் இப்ப விஷயம் இல்ல. இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும்.
ஒன்னும் நடக்கல தாயே, அந்த பிள்ளை கீழே விழ போனா அதனால தாங்கி புடிச்சேன், அவ்வளவுதான், சரியா? அதுக்குதான் அந்த பிள்ளை thanks சொன்னா. சரி, நானும் ஓகேமா பரவாயில்ல, இதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாத, இதெல்லாம் சாதாரண விஷயம்தான் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓ, ஒரு பொண்ணு கீழே விழ போனா அவளை பிடித்தா அது உனக்கு சாதாரண விஷயம்.
செம்மா தாயே, அது பொண்ணு இல்லம்மா, பையன், குழந்தை.
ஓ, குழந்தையா? சரி ஓகே. உண்மையாவே நீ எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ணலல்ல? ஆ
நம்புடி, கட்டின புருஷனை கொஞ்சமாச்சும் நம்பு. நான்லாம் எதுவும் போய் வாலண்டரியா பிரச்சனை எல்லாம் பண்ணல.
ஆ
ஐ மீன் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் பிரச்சனை பண்ணலன்னு சொல்ல வந்தேன். பசிக்குதுடி, சாப்பிட போமா. காலையில இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து ஏன் இருக்க வச்சிருக்கன்னே தெரியாம வெயிட் பண்ண வச்சிருக்கடி. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஒரு வாய் சோறாச்சும் வாங்கி கொடுடி.
அப்படியே ஓவரா ஆக்ட் பண்ணாத என்ன? நான் இருக்க சொன்னதுக்காண்டி நீ இருக்க என்ன? இதை நான் நம்பணும் அப்படிதானே? உன் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க, அதனால நீ இருக்கன்னு சொல்லு. மத்தபடி எனக்காண்டிலாம் இருக்கன்னா சொல்லாத. ம்
ஏய், என்னடி இப்படி சொல்லிட்ட? நீ சொன்ன ஒரு வாரத்துக்காண்டி தாண்டி இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டா இருந்தா பாத்துட்டு அப்பவுமே கிளம்பி இருக்க மாட்டேன். பைத்தியமாடி நீ.
ஆ, நீ ஏன் எனக்கு வெயிட் பண்ணோம்?
ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் நீ யாரோன்னு நினைக்கல, நீ என் பொண்டாட்டின்னு நினைக்கிறேன், அதனால போதுமா?
ஆமா ஆமா, ரொம்ப தான் அக்கறை.
ஆ, உன் மேல நான் அக்கறைப்படாம வேற யாரு அக்கறைப்படுவா?
ஆ, இது எப்பத்துல இருந்து புதுசா இருக்கு அக்கறை படுறதெல்லாம்?
ரொம்ப மொக்க பண்ணிக்கிட்டு இருக்க, பாத்துக்கோ. இனிமே நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் பொறுப்பில்ல. யாடா கூடமா ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்கேன், உனக்குதான் அசிங்கம். இது ஹாஸ்பிட்டல், பார்த்து நடந்துக்கோ. பேசுற வாய,
டி,
ஏய் பேசுற வாய டேப் போட்டு ஒட்டிடுவேன்னு சொல்ல வந்தேன். நீ ஏன் ஏதாச்சும் அசிங்கம் பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா?
நீ என்ன சொல்ல வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பொறுக்கி சிரிக்காத, வா போவோம்.
செங்க
ம், சோறு தின்ன.
ஓ, சோறு தின்னவா? நான் ஏதோ வேறன்னு நினைச்சேன். சரி ஓகே.
ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன்.
சரி வாடி, சோறு வச்சு வாங்கி தாடி, சாப்பிடுவோம், பசிக்குது.
ம்.